ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பக்கத்தில் இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlogல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, பானிபூரி, ஹியூஜ் shopping vlog. நம்ம வீட்டில் ஒரு ஃபைட்டர் ஃபிஷ் இருக்குதுங்க. அது வந்து எப்பயும் தனியாகவே அப்படியே சோகமாகவே மிதந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என் பொண்ணு என்ன சொன்னாங்கன்னா, அம்மா இது கூட ஒரு ஃப்ரெண்டு ஒன்று வாங்கி போட்டோன்னா இது ஜாலியாக ரெண்டும் விளாடுங்க, அதனால் நம்ம போய் இன்னொரு ஃபிஷ் வாங்கிட்டு வருவோம். ஓ இது சூப்பர் ஐடியா இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வாங்க ஃபிஷ்ஷு போய் வாங்கிட்டு வருவோம்னு கிளம்பி போயிட்டோங்க. வெறும் ஃபிஷ்ஷு மட்டும் தான் வாங்கிட்டு வருவோம், ஜாமான்லாம் ஒன்றும் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். கடைசியில் பார்த்தா ஒரு பல்காக ஒரு க்ரோசரி ஜாமானும் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வந்திருந்தோம். ஃபிஷ்ஷும் வாங்கிட்டோம். நாங்கள் எப்போ கிராண்ட் மால் போனாலும் இந்த பொம்மை எடுக்கிற மிஷினில் ஒரு 3 திரம்ஸ் போட்டு அவருக்கு டிப்ஸ் கொடுத்துட்டு வர்றது தான் எங்களோட வேலையே. இந்த வாட்டியும் நாங்கள் பொம்மை எடுக்கல. பாப்பாவை அப்படியே கொஞ்சம் கிராண்ட் மாலில் விளையாட விட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப ஆசை ஆசையாக நம்ம ப்ளூக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிட்டானேன்னு எடுத்துகிட்டு வந்து அந்த பவுலில் போட்டால் ரெண்டு பேரும் செம்மையாக அடிச்சுக்கிட்டாங்கங்க. இந்த புதுசாக வந்த மீன் என்ன பண்ணிடுச்சு, நம்ம ப்ளூவோட ரெக்கையெல்லாம் பிச்சு எடுத்துருச்சு போட்டு ஒரு 5 நிமிஷத்தில். அதோட மறுபடியும் ரெண்டு பேரையும் ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனி பவுலில் வச்சுட்டோம். இவனுங்க ரெண்டு பேரும் சரியான சண்டைக்காரனுங்க போலங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா க்ரோசரி vlog. அப்படியே போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஆர்என்பியில் கொஞ்சம் shopping பண்ணிட்டு வரலான்ட்டு அங்கே கொஞ்சம் புதுசாக ஏதாவது கலெக்ஷன் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம். ஒன்றும் அவ்வளோவா இல்லை. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒன்று என்னென்னா, என் காலுக்கு சப்பல் கிடச்சிருச்சுங்க. கொஞ்சம் டிசைனாக நல்லா அழகான ஒரு சப்பல் கிடச்சிருந்துச்சு. அப்புறம் க்ரோசரி shopping பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டங்க, மூச்சு விட முடியல அந்தளவுக்கு சரி கூட்டம். அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி ஜாமானை வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் ஒரு ஏர் ஃப்ரையர் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக. சான்ஃபோர்டில் வாங்கியிருந்தேன். இந்த சப்பல் தாங்க வாங்கியிருந்தேன். என் காலுக்கு இந்த மாதிரி டிசைன் கிடைக்கிறது ரொம்ப ரேரு தான். ஏன்னா ரொம்ப பெரிய காலாக என்னோடது, அதனால் மட்டமான டிசைன் தான் கிடைக்கும். அப்படியே தேடி எடுத்தாலும் ரொம்ப ஆன்டிஸ் போடுற மாதிரி தான் கிடைக்கும். இதுவும் ரொம்ப சூப்பர் டிசைன் சொல்ல முடியாது, சுமாரான டிசைன் தாங்க. இன்றைக்கி க்ரோசரி ஷாப்பிங்கில் என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பல்காக வாங்கியிருந்தேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 300க்கு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ரமலான் வர்றதுனால நல்ல ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அப்புறம் ஸ்நாக்ஸு, அப்புறம் பன்னீர், காளான் அதெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மில்க்கு போட்டிருந்தாங்க. சும்மா ஜூஸ் அடிக்கிறதுக்காக இந்த மில்க் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி இந்த டீ போடுறதுக்கெலாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஜூஸ்லாம் குடிக்கும் போது இந்த மில்க் யூஸ் பண்ணலாம், நல்லா கொஞ்சம் கட்டியாக இருக்கும். இதோ பாருங்கள், இவ்வளோ க்ரோசரி வாங்கிட்டேனே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா என்னோடய குட்டி ஏஞ்சல் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னோடய தங்க குட்டி. அப்புறம் அவங்க தான் ஃபுல் வேலையும் பார்த்தாங்க. நான் எடுத்து எடுத்து கொடுத்துட்ருந்தேன், அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் பல்காக வெங்காயம், தக்காளி அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா சும்மா சும்மா கடைக்கு போகிற மாதிரி இருக்கும் இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் தீந்துருச்சுன்னா. அதனால் எல்லாத்துலேயும் ஒரு 5-6 கிலோ வாங்கிட்டு வந்துட்டேங்க.
அப்புறம் அரிசிலாம் போட்டிருந்தாங்க நல்லா பல்காக. அரிசி தீரலை நம்ம வீட்டில் இருந்தாலும் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் போடும்போது வாங்கிட்டு வந்துடுறது. இப்போ நம்ம யூஏயில் பார்த்திங்கன்னா கம்மியாக வாங்கும்போது ரொம்ப காஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பல்காக வாங்கினோன்னா நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு 5 கிலோ மொத்தமாக, 10 கிலோ மொத்தமாக. இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 முட்டை வேணும்னா அப்படின்னு போய் கடையில் 4 முட்டை 5 முட்டை வாங்குவோம். இங்கே அந்த மாதிரி 4 முட்டை 5 முட்டை வாங்கினீங்கன்னா அதுவே பயங்கர ரேட்டாக. இதுவே வந்து 30 முட்டை அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம். அது எப்படி உங்களுக்கு 2 வாரத்துக்கிட்ட வரும் 30 முட்டை. எனக்கு ஆனால் 1 வீக்லேயே முடிஞ்சிடும். ஏன்னா எங்கள் வீட்டில் முட்டை பிரியர் இருக்காங்க. நம்ம யூஏயில் வந்து வின்டரை விட சம்மரில் தான் வந்து செம்ம ஆஃபர் போடுவாங்கங்க. நான் கூட ஊருக்கு போகிறதுனால இப்போலேருந்தே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜாமான் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் ரொம்ப கம்மியாக கரெக்டான ஒர்த்தபுளான ப்ரைஸில் போட்டிருக்காங்களோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து பேக்கில் போட்டு வச்சிடுறது. இதோ பாருங்கள், நம்ம யூஏயில் தயிர் இந்த மாதிரி டப்பாவில் தான் வரும். டப்பா டப்பாவாக இருக்கும். இந்த தயிர் டப்பா பார்த்திங்கன்னா 5 கிராம்ஸு, 4.50 கிராம்ஸு அப்படி போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம யூஏயில் வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆக போது வின்டரில் ஃபுல்லாக டீ, காஃபி, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு. இப்போ சம்மரில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஜூஸு தான். நன்னாரி juice, milk juice, strawberry juice அப்படின்னு வீட்லேயே ஃபுல்லாக போட ஆரம்பிச்சிடுவேன். அதனால தான் இந்த க்ரீம் மில்க் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வாட்டி நெஸ்டோவில் பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் வந்து 1.50 போட்டிருந்தாங்க. முழு தேங்காய். திருவண்ண தேங்காய் எடுத்திங்கன்னா அது 3 கிராம்ஸு. நான் இந்த மாதிரி கம்மியாக போடும்போது என்ன பண்ணுவேன், ஒரு 3-4 தேங்காய் எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா உடச்சிட்டு தேங்காய் பத்தை எடுத்து நல்லா தேங்காய் பத்தை எடுத்து அதை கழுவி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வெட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன், ஜிப்லாக் கவரில் போட்டு நல்லா ஃப்ரீசருக்குள்ளே வச்சுடுவேன். அப்புறம் நடு நடுவில் நமக்கு தேங்காய் தேவைப்படும் போது அந்த தேங்காவை எடுத்து தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சேன்னா நார்மல் தேங்காவாகிடும். அதோட அதை யூஸ் பண்ணிக்குவேன். கீரை, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வாட்டி எப்படியாவது இந்த கொத்தமல்லியையும் புதினாவையும் பத்திரமா பாதுகாக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் அழகாக பேப்பர் வச்சு கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அதில் வச்சாச்சு. புதினா எல்லாத்தையுமே. நிஜமாவே சொல்கிறேங்க, இந்த வாட்டி வீணாவே போகலைங்க. சீக்கிரமாகவே இந்த கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் காலியாகவும் ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் வீணாக போகலை. நார்மலாக நான் ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சேன்னா வீணாக போயிடும், அப்பப்போ காஞ்சி போயிடும், பாதி எடுத்து கீழே கொட்டுற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த வாட்டி நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்கொயர் பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்நாக்ஸும் நிறைய வாங்கிட்டு வந்திருந்தேன். நாணக்கத்தி, அப்புறம் ஆப்பிள், மாதுளம்பழம் எல்லாமே. அதுக்கப்புறம் 4 லிட்டர் டவுனி ப்ளஸ் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டவுனி சேர்த்து பார்த்திங்கன்னா 26 கிராம்ஸ் என்னமோ போட்டிருந்தாங்க. நல்ல அஃபோர்டபுளான ப்ரைஸு. இது எப்படி எனக்கு ஒரு 2 மாதத்துக்கு வரும். நார்மலாக இந்த 4 லிட்டர் டவுனியே பார்த்திங்கன்னா 35 கிராம்ஸ் அப்படின்னு நான் 2-3 கடையில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே நம்ம நெஸ்டோவில் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
காளான் பார்த்திங்கன்னா 4 திரம்ஸு, பன்னீர் 2 பேக்கெட் பார்த்திங்கன்னா 10 திரம்ஸு. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1 வீக்குக்கு என்ன செய்யலாம் என்ன சமைக்கலான்றதுக்கு இதை டக்குன்னு எடுத்து போட்டு சமைச்சு ஏதாவது பிரியாணியோ புலாவோ இல்லை கிரேவியோ வச்சு கொடுத்துடலாம் சப்பாத்தி பண்ணிவிட்டு. இதோ பாருங்கள், நான் சொன்னேன்ல தேங்காய் வந்து ஃபுல்லாக எடுத்தாச்சு. இந்த மாதிரி தேங்காய் பத்தியாக இந்த ஃபுல் வேலையும் பார்த்திங்கன்னா எனக்கு என்னுடைய வீட்டுக்காரோட வேலை தாங்க. அவர் தான் தேங்காய் பத்தை எடுக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோமா, இப்போ ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதான். ஸோ க்ரோசரி போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்த ஜாமான் எல்லாத்தையும் ஓர ஒதுங்க எல்லாத்தையும் எடுத்து வைக்க மணி 11 ஆயிடுச்சு. 11 மணிக்கு உட்காந்து பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நானும் என் வீட்டுக்காரும் அவர் சைடில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார், வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டுறது. நான் குக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தம் பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் முட்டை. இந்த தம் பிரியாணி பார்த்திங்கன்னா Tiktok தம் பிரியாணி. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இருக்கும்போது சும்மா ரீல்ஸ் பார்க்கும்போது இந்த Tiktok பிரியாணியை பார்த்துட்டு வந்துட்டார். ஸோ அதை செஞ்சே ஆகணுன்ட்டு நைட்டு 12 மணிலேருந்து செஞ்சிட்ருக்கோம் உட்காந்து இந்த பிரியாணியை. கொஞ்சம் சொதப்பிருச்சு, ஆனால் டேஸ்ட்டெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா பானிபூரி டே. என்னென்னு இந்த கடையில் சாப்பிட்ற மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக பானிபூரி சாப்பிடணும் போல் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதுக்கு என்ன செஞ்சுருவோம் அப்படின்ட்டு களத்தில் இறங்கியாச்சு. நான் என்னென்ன பூரி செஞ்சுருந்தேன்னு சொல்கிறேன் பாருங்கள். தயிர் பூரி, பானிபூரி, மசாலா பூரி, அப்புறம் இன்னும் என்னென்ன பூரி இருக்கோ அது எல்லாமே செஞ்சுருந்தோம். ஏதோ பேல் பூரின்னுவாங்க, என்னென்னமோ பூரி சொல்லுவாங்களே, எல்லா பூரியும் செஞ்சுருந்தாங்க. என்ற வீட்டுக்காரர் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு பேசாமல் நம்ம ஒரு பானிபூரி கடையை வச்சு பொழைச்சிக்கலாம் போல அப்படின்ட்டாரு. பாருங்கள், நம்ம வெளிநாட்டில் இருந்துட்டு நம்ம ஊரோட ஃபுட்டெல்லாம் எப்படி தெரியுமா நாங்கள் மிஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு ஏதோ சுமாராக இருந்தாலும் செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். நிஜமாவே ரொம்ப மிஸ் பண்ணுறோங்க. ஒன்று இல்லாத போது தானே அதோட அருமை நம்மளுக்கு தெரியும். ஊரில் இருக்கும்போது எப்படா நம்ம வெளிநாட்டுக்கு வருவோம்னு ஆசையாக இருக்கும். இங்கே இருந்தால் எப்படா நம்ம ஊருக்கு போவோம்னு ஆசையாக இருக்கும்.
அவ்வளோதான், vlog முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.